வணக்கம். தலைப்பு செய்திகள். பேரரசியார் ராஜா ஜரித் சோஃபியாவின் பிறந்தநாள் கொண்டாட்டம் மிதமான அளவில் ஜோஹர் பாருவில் உள்ள இஸ்தானா செரேனாவில் நடைபெற்றது. இந்த பிறந்தநாள் விழாவில் மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்கண்டார் கலந்து சிறப்பித்தார். ஊடகத்துறையில் படைப்பாற்றலை வளர்க்கும் ஒரு கருவியாக மட்டுமே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் செயல்பட முடியும் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார். அதனால் ஊடகவியலாளர்கள் இடத்தை செயற்கை நுண்ணறிவு நிரப்ப முடியாது என்றும் தெளிவுபடுத்தினார். அம்னோ பொது பேரவைக்கு ஒற்றுமை அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அழைக்கப்பட மாட்டார்கள் என்று அம்னோவின் பொது செயலாளர் அஷ்ரப் வஜ்டி டுசுகி கூறினார். அம்னோவின் பொது பேரவை ஆகஸ்ட் 21ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. செப்டம்பர் மாதத்திற்குள் சொத்துக்களை அறிவிக்க தவறினால் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதிரின் இரு மகன்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACC தெரிவித்துள்ளது. சொத்து விவரங்களை அறிவிக்கும் திகதி இறுதியாக நீட்டிக்கப்படுவதாக அதன் தலைமை ஆணையர் தான் ஸ்ரீ அசாம் பாக்கி கூறினார். தமிழக ஆளுநர் RN Ravi தலைமையில் ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து நடைபெறவுள்ளது. இந்த தேநீர் விருந்து நிகழ்ச்சியை திமுக புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சிகளும் தேநீர் விருந்தினை புறக்கணிக்கவிருக்கின்றன. ஸ்ரீபெரும்புத்தூர், மாமல்லபுரம், திருவையாறு பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணையை வெளியிட்டது. கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி இதற்கான ஆணைகளை முதல்வர் வெளியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் தேர்தல் தேதி அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் கூறினார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிந்த பிறகு முதன் முறையாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. வங்கதேசத்தில் வன்முறை வெறியாட்டங்கள் குறித்த முழுமையான விசாரணை தேவை என்று வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அறைகூவல் விடுத்துள்ளார். மேலும் அமெரிக்காவின் சூழ்ச்சியினால் பிரதமர் பதவியிலிருந்து விலகினேன் என்று ஷேக் ஹசீனா பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். பாகிஸ்தான் தேசிய கொடியை விற்பனை செய்த கடை மீது நேற்று கையெறி வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் மூவர் பலியானார்கள். இந்த தாக்குதலுக்கு பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் பொறுப்பேற்றுள்ளது.
சிங்கப்பூரின் தேசிய சம்பள மன்றம் அடுத்த ஆண்டுக்கான வருடாந்திர வழிகாட்டி நெறிமுறைகளை உருவாக்க இம்மாதம் 29ஆம் தேதி கூடவிருக்கின்றது. சிங்கப்பூரின் பொருளியல் போட்டித்தன்மை, தொழிலாளர் சந்தை, அனைத்துலக பொருளியல் முன்னுரைப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு வழிகாட்டி நெறிமுறைகள் உருவாக்கப்படுகின்றன. சினிமா வாய்ப்பு, வாழ்க்கை குறித்து நடிகர் தனுஷை மறைமுகமாக சாடிய நிலையில் கொட்டுக்காளி திரைப்பட நிகழ்ச்சியில் நடிகர் சிவகார்த்திகேயன் பேசிய பேச்சு சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நடிகர் தனுஷ் பேசிய பழைய காணொலிகளை தனுஷின் ரசிகர்கள் இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்வதற்கான முடிவை எடுப்பதற்கு கால அவகாசம் தேவை என்று தேசிய உள்ளரங்கு சைக்கிளோட்ட வீரர் டத்தோ அசிசுல் அஸ்னி அவாங் தெரிவித்தார். டத்தோ அசிசுல் அஸ்னி அவாங் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்வாரா அல்லது ஓய்வினை அறிவிப்பாரா என்று ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.